அமைதியான கிராமம் ஒன்றில் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு மனிதன் மலம்பாம்பு ஒன்றை செல்ல பிராணியாக வளர்த்து வந்தான். ஒவ்வொரு நாளும் அவன் இந்த பாம்பை ஒரு கூடையில் எடுத்துக்கொண்டு மக்கள் திரளாய் நடமாடும் இடத்திற்கு போவான். கூடவே தன் நண்பனையும் ஒரு முரசு கொட்டு ஒன்றையும் எடுத்துச் செல்வான். அங்கே போய் இந்த பாம்பு உள்ள கூடையை கீழே வைத்துவிட்டு அதன் அருகில் இவன் நின்று கொண்டு தன் நண்பனை நோக்கி அந்த முரசு கொட்டை அடிக்கச் சொல்லுவான். சத்தத்தை கேட்ட அந்த பாம்பு மெல்ல மெல்ல வெளியே வந்து அருகில் நின்று கொண்டிருக்கும் அந்த மனிதனின் பாதத்திலிருந்து சரீரம் முழுவதும் வளைந்து வளைந்து வந்து முகத்திற்கு நேராக அதன் வாயை ஆ என்று கொடூரமாக திறந்து வைக்கும். அப்பொழுது அவன், பாம்பு என்னை நெருக்குகிறது, என்னை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று திறமையாக நடிப்பான். முரசு சத்தம் நின்றவுடனே பாம்பு கீழே மெதுவாக இறங்கி கூடைக்குள் சென்று படுத்துக்கொள்ளும். இதை பார்க்கும் ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு இவனின் நடிப்பு திறமையை பாராட்டி தங்களால் இயன்ற பணம், பொருள் போன்ற வெகுமதிகளை அவனுக்கு பரிசாக போடுவார்கள். இதை வைத்து கொண்டு நன்றாக பிழைப்பு நடத்தி கொண்டு வந்தான். காலங்கள் கடந்து சென்றது. ஒரு நாள் வழக்கம் போல் ஒரு சந்தை வெளியில் ஜனங்கள் திரளாய் கூடியிருக்கிற அந்த பகுதியில் இப்படி செய்தான். ஆனால் அன்று ஒரு விபரீதம் நடந்தது. ஒவ்வொரு நாளும் அவனை நெருக்குவது போல நடித்த அந்த பாம்பு அன்று உண்மையாகவே இவனை நெருக்கி கொல்ல ஆரம்பித்தது. அதிலிருந்து தப்பித்து வர அவனால் முடியவில்லை. அவருடைய கரங்களும் கால்களும் அந்த பாம்பின் வளையங்களுக்குள் சிக்கி கொண்டது. அவன் கதறினான், யாராவது என்னை காப்பாற்றுங்கள், தயவு செய்து யாராவது என்னை காப்பாற்றுங்கள் என்று அலறி கத்தினான். ஆனால் ஜனங்கள் இவன் எல்லா நாளை பார்க்கிலும் இன்று மிக திறமையாக நன்றாக நடிக்கிறான் என்று அவனை பார்த்து கைதட்டி பாராட்டினார்கள். ஆனால் அந்தோ பரிதாபம், சில நிமிடங்களில் அந்த பாம்பு அவனை நெருக்கி கண்கள் பிதுங்க எலும்புகள் நொறுங்க அவனை கொன்று போட்டது. அதே இடத்தில் ஜனங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே சத் செத்த சடலமாக கீழே விழுந்தான். வாழ்க்கை முடிந்து போனது. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, பாவமும் இதை போல கொடிதான ஒன்று.
பாவத்தோடு கூட யாரும் விளையாடக்கூடாது. அது ஆரம்பத்தில் இனிமையாகத்தான் தோன்றும், முடிவில் நிச்சயம் மரணத்தை பிறப்பிக்கும். ஆகவேதான் சத்திய வேதம் சொல்லுகிறது ரோமர் ஆறு இருபத்தி மூன்றில், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று. பாவம் மனிதனை தேவ அன்பை விட்டு பிரிக்கும். பாவம் மனிதனை தனிமைப்படுத்தி மன உளைச்சலுக்கு ஆளாக்கும். பாவம் ஒரு மனிதனை கவலைக்குள்ளாக்கும். முடிவிலே நிச்சயம் மரணத்தை கொண்டு வரும். இந்த கொடிதான பாவத்திலிருந்து மனிதனை விடுதலையாக்கி ஆசீர்வதித்து நித்திய ஜீவனை கொடுப்பதற்கு ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. இன்றே இப்பொழுதே எனக்கு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் நிச்சயம் பாவத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென்.